வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில வெற்றி எப்பொழுது கிடைக்கும், எந்த துறையில் கிடைக்கும், யார் மூலமாக வெற்றி கிடைக்கும், எந்த வயதில் வெற்றி கிடைக்கும், மேலும் யார் மூலமா நமக்கு தோல்வி, கஷ்டம், நஷ்டம் ஏற்படும், எந்த வயதில், யார் மூலமாக, எந்த திசையில், எந்த துறையில், இதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மேச ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, முதலில் உங்கள் ராசிநாதன் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் உங்களுடைய மேஷத்திற்கு 10ஆம் இடான மகரத்தில் உச்சமடைகிறார். அப்போ மகர ராசியிலோ மகர லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தேடி வரும். ஸோ தோள் கொடுத்து தோழனாக இருந்து உங்களுக்கு பல காரியங்களை வெற்றி பெறதற்கு அவர்கள் ஒரு வழிவகை கொடுப்பார்கள், அவர்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள், அவர்கள் ஒரு ஐடியா கொடுக்கிறது, உதவி பண்றது போன்ற விஷயங்கள் செய்வார்கள். ஸோ மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களோடு இருந்தால் அது எந்த உறவாக இருந்தாலும் அவர்களை விட்டு விடாதீர்கள். இதற்கு அடுத்தபடியா தொழில் விஷயம் மேசராசிக்காரங்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கும். ஸோ தொழில் விஷயம் தாராளமாக தொடங்கலாம். அதுவும் ரியல் எஸ்டேட், நிலம் சம்பந்தமான வியாபாரம், இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், கட்டுமான தொழில்துறைகள், விவசாயம், இவையெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இதுபோல் காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளும் உங்களுக்கு வாய்ப்பினை கொடுக்கும். மற்றும் அணு உலை ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள், அணு உலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கங்கள் போன்ற வேலைகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த முயற்சியில் வெற்றி உண்டு. ஃபாரஸ்ட், வனத்துறை மற்றும் சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, இந்த துறைகள் எல்லாமே நீங்கள் காலடி பதிச்சிங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்களுக்கு உண்டு. சனி திசை மற்றும் சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு வேலைக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியம் பெறுற விஷயத்துல இருக்கலாம், மற்றும் அரசியல், சினிமா போன்ற விஷயத்துக்காக இருக்கலாம், எதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணாலும் சனி திசை சனி புத்தி காலகட்டங்களில் நீங்கள் முயற்சிக்கின்ற அந்த முயற்சி 100% வெற்றி உண்டு. அதில் குறிப்பிட்ட வயது என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் மேசராசிக்காரங்களுக்கு 26 வயது மற்றும் 30 வயது மற்றும் 28 வயது காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மேலும் 35 வயது உங்களுக்கு முக்கியமான வாழ்க்கையில் திருப்புமுனையாக இருக்கும். அதேபோல் செவ்வாய் கடகத்தில் நீசம் அடைகிறார். உங்களுடைய மேஷத்திற்கு அது 4ஆம் வீடு. பலமிழந்து போகிறார். அங்கதான் தோல்வி இருக்கு, கஷ்டம் இருக்குது.
முதல்ல கடக ராசியிலோ கடக லக்னத்திலோ பிறந்தவர்களோடு நீங்கள் பழகுகின்ற பொழுது, தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கின்ற பொழுது, அவர்களால் நேரடியாக மறைமுகமான ஏதேனும் ஒரு வழியில் உங்களுக்கு தோல்வியும் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்புண்டு. தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக கஷ்ட நஷ்டங்களும் விரயங்களும் தோல்விகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. டூ வீலர், வண்டி வாகனம், கார் போன்ற விஷயத்திலும் விரைச்செலவு ஏற்பட வாய்ப்புண்டு. அதேபோல் வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள், வேலைகள், அதிலும் உங்களுக்கு தோல்விகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் முக்கியமாக பெண்களால் பொருள் இழப்பு அல்லது தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. அதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்குதுன்னா நிச்சயம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய தோல்வி அடைய போறீர்கள் என்று அர்த்தம். வயது என்ன எடுத்துக்கிட்டா நிச்சயமா 14 வயது, 22 வயது மற்றும் 27 வயது, இதற்கு அடுத்தபடியாக 39 வயது. இந்த வயது காலகட்டங்களில் முக்கியமான ஒரு காரியத்தில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் அப்படி தோல்வி ஏற்படாமல் வெற்றி கிடைக்கணும், அந்த காரியம் சக்சஸ் கொடுக்கணும், நல்லபடியாக நடக்கணும் வாழ்க்கையில் அப்படி நீங்கள் நினைச்சா மேசராசியில் பிறந்த நீங்கள் எப்பொழுதும் பழனிமலை முருகனை தரிசனம் செய்யுங்கள். அடிக்கடி பழனி போயிட்டு வாங்க. பழனிமலை முருகனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. நிச்சயம் அந்த காரியத்தில் வெற்றி உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.